ஜே ஜே ஜெய்ஸ்ரீ, கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, ஒரு குரல் கூட கொடுக்க மாட்டியா?
பசங்களே அமைதியா இருக்கு. இந்தாங்க, எதுக்கு லப லபன்னு கத்துற? என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? இந்த வீட்ல எல்லாமே பிரச்சனை தான். இப்ப பாரு, 2 நாளா என் வாட்ச காணும்னு தேடிக்கிட்டே இருக்கேன். ஒரு பொருள் வச்ச வச்ச இடத்துல இருக்கா?
அப்பா, வெச்சட்ல இருக்குன்னா ஃபெவிகால் பட்டு தான் ஒட்டணும்.
அகில், நான் உன்கிட்ட பேசல.
நீ ஆபீஸ்ல எங்கேயா வச்சுட்டு வீட்டுக்கு வந்து வாட்ச் வாட்ச்னா எப்படி கிடைக்கும்? எங்க தொலைச்சியோ அங்க போய் தேடு.
ஆபீஸ்லலாம் வைக்கல, வீட்ல தான் இருக்கு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
நல்லா ஞாபகம் இருக்குன்னா நீங்களே கண்டுபிடிக்க வேண்டியதானப்பா.
ஆழியா, நான் உன்கிட்ட பேசல.
ஆமா, உனக்கு எதுக்கு வாட்ச்? அதெல்லாம் ஷார்ப்பா 9 o'clock office போயிட்டு டைம் பார்த்து 5 மணிக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு. நீ தூங்கி எழுந்துக்கிற நேரம் கிளம்புற, உனக்கு அங்க ஆபீஸ்ல தூக்கம் வந்தா திருப்பி வீட்டுக்கு ஓடி வந்துடுற. உனக்கு எதுக்கு வாட்ச்?
அம்மா தாயே, உன்கிட்டலாம் பேச முடியுமா? நான் உன்கிட்ட பேசல.
எப்படி குழந்தைங்கிட்டயும் பேச மாட்டேன், என்கிட்டயும் பேச மாட்டேன், அப்ப யார்கிட்ட சார் பேசுவீங்க?
நான் யாருக்கிட்டயுமே பேசல, எனக்குள்ளே பேசுறேன். போதுமா? எங்கடா வாச்சு, எங்கடா வாச்சு, எங்க போச்சு?
அப்பா, இப்படி பேசினா பைத்தியம்னு சொல்லுவாங்க.
உங்க கூடலாம் இருந்தா அப்படித்தானே சொல்லுவாங்க.
அப்பா, அப்படி அந்த வாட்ச்ல என்ன தான்ப்பா இருக்கு?
ஆழியா, அது என்னோட லக்கி வாட்சுமா. எனக்கும் உங்க அம்மாவுக்கும் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு வாங்கினது.
அப்பா, அதுவாப்பா உங்களுக்கு லக்கி?
அதுக்கப்புறம் நேரம் தான் சரியில்லை, ஆனா வாட்ச் லக்கி தான். நாளைக்கு வேற ஒரு கிளைண்ட் மீட்டிங். அந்த வாட்ச் செம்ம பாசிட்டிவா இருக்கும் தெரியுமா? அந்த வாட்சை கட்டிட்டு மீட்டிங் போனேன்னு வச்சுக்க, சூப்பரா முடியும். இந்த நேரம் பார்த்து அந்த வாட்ச் காணாம போயிடுச்சு. நாமளே தேடுறதுக்கு இவங்க எல்லாரையும் தேட வைக்கணுமே. ஓகே, உங்க எல்லாருக்கும் ஒரு ஆஃபர். அந்த வாட்சை யாராவது வேணும்னே எடுத்து வச்சிருந்தாலோ, இல்ல யார் எடுத்து வச்சிருக்காங்கன்னு தகவல் கொடுத்தாலோ, இல்ல காணாம போன வாட்சை கண்டுபிடிச்சு கொடுத்தாலோ, அவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். எவ்வளோ செலவானாலும் எந்த பொருளா இருந்தாலும் நான் வாங்கி தரேன்.
ஆ
அதுவும் நான் இன்னைக்கு 6 மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்குள்ள அந்த வாட்ச் இந்த டேபிள் மேல இருக்கணும். என்ன டீலா?
டீல் டீல்.
இது போதுமே ஜெயஸ்ரீ. இப்ப பார் அந்த வாட்ச் எப்படி கிடைக்க போகுதுன்னு. நான் போயிட்டு வரேன்.
நம்ம எப்படியாச்சும் அந்த வாட்சை கண்டுபிடிச்சு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த அந்த நாய்க்குட்டியை வாங்கிட வேண்டியதுதான். நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அக்கா கண்டுபிடிக்காம பாத்துக்கணும். ம்,
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
வாட்ச் தேடுறமா.
போடா.
What bro? மாமா மாமா, இங்க என்னம்மா தேடிட்டு இருக்கீங்க?
உங்க அப்பா எதை எங்க வைப்பாருனே தெரியாது. இங்க வாட்ச் இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன்.
சரி வாங்க, பெட்ரூம்ல போய் தேடலாம்.
ஹேய் அகில், உனக்கு அந்த வாட்ச் கிடைச்சா நீ என்னடா வாங்குவ?
எனக்கு பெரிய ரிமோட் கார்.
மேடம், நீங்க என்ன வாங்குவீங்க?
நான் வந்துட்டு ஒரு அழகான பப்பி குட்டிமா.
ம், ம்.
ஆமா, நீங்க என்னம்மா வாங்குவீங்க?
நம்ம எல்லாரும் ஒண்ணா வெளில போய் ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் ஒரு ஃபேமிலி ட்ரிப் போலாம் அப்படின்னு கேட்பேன். சரி தேடுங்க தேடுங்க தேடுங்க.
ராஜா, இன்னுமா மெயில் அனுப்பல?
ம் சார்.
டைம் ஆயிட்டு இருக்குல்ல.
சாரி சார், அனுப்பிச்சிடறேன் சார்.
டைமை கீப் பண்ணுங்க ராஜா.
Okay sir.
அப்பாடியோ, வாட்ச் எப்படியோ கச்சிச்சு. அப்பா கிட்ட கேட்டு நம்ம ரிமோட் கார் வாங்க வேண்டாம்.
ஹலோ.
அப்பா, வாட்ச் என்கிட்ட தான் இருக்கு.
ஆ, வாட்ச் கண்டுபிடிச்சிட்டியா? ஏய் சூப்பர்ரா, என்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை, அப்பா ஈவினிங் வந்து வாங்கி தரேன். ஓகே ஓகேடா, வாட்ச் கிடைச்சிருச்சு.
ஓகே பா.
ம்,
இனி யாராலையும் எடுக்க முடியாது. நான் பக்கத்துல இருக்கிறது கூட தெரியாம வச்சுட்டு போறான் பாருங்க, லூசு. இந்த வாட்ச் நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்ப நாய்க்குட்டி கன்ஃபார்ம்டு. ஃபோன் பண்ணுவோம். ஹலோ அப்பா,
சொல்லு ஆழியா.
வாட்ச் என்கிட்ட தான்ப்பா இருக்கு.
வாட்ச் கண்டுபிடிச்சிட்டியா? இப்பதான் அகில் ஃபோன் பண்ணி வாட்ச் கண்டுபிடிச்சேன்னு சொன்னா?
இல்லப்பா, என்கிட்ட தான்ப்பா இருக்கு.
வாட்ச் யார்கிட்டயோ ஒன்று இருக்குல்ல.
இதுக்குப்பா?
சரி, நீ என்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை, நான் வந்து வாங்கி தரேன் விசாரிச்சுட்டு.
ஆ ஓகேப்பா ஓகேப்பா ஓகேப்பா. சரிங்களா, வச்சுட்டுமா? இந்த பிளேஸ்ல ஏற்கனவே தேடிட்டாச்சு. இங்கே வச்சா யாருமே தேட மாட்டாங்க. ஆ இருக்கு இருக்கு. ஆ இருக்கு.
என்ன பண்றா இவ? ஆ? போயிட்டா. டன் டடன் டடன். வாட்சு இதுதான் ஒளிச்சு வச்சாளா? ஒருவேளை ஆழியா கிட்ட மட்டும் இந்த வாட்ச் இருந்துச்சுன்னு எப்படியாவது பேசி நாய்க்குட்டி வாங்கிடுவா. அவ மட்டும் நாய்க்குட்டி வாங்கிட்டா அகிலுக்கும் ஆழியாக்கும் வர சண்டை நடக்கும். ம்ஹும். பேசாம இந்த வாட்சை நானே கொடுத்து ஃபேமிலி ட்ரிப்புன்னு கேட்டுடலாம். எப்படியும் ஃபேமிலியாக தானே வெளில போக போகிறோம், அதனால பெருசாக யாருக்கும் மனஸ்தாபம்லாம் வராது. முதல்ல ஒளிச்சு வைப்போம்.
என்ன வாட்சை காணோம்? ஒருவேளை அப்பா அக்கில் கிட்ட இருக்குன்னு சொன்னாங்களே, அவன் கிட்ட தான் இருக்குமோ? அவன் தான் எடுத்திருப்பான்.